வணக்கம் கண்ணு, இது திருச்சி மண்ணுங்க. நம்ம பதிவை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், மிகவும் பயனுள்ளதாக இருக்குங்க. வாங்க, இன்றைய வகுப்பு திருக்குறள் கதைகள். திருக்குறள் கதைகளில் கல்வியே நமது செல்வம் அப்படின்னு ஒரு குட்டி கதை பார்க்கலாமா? ஒரு ஊர் இருந்துச்சுங்க. அந்த ஊரில் பணக்காரர், ஏழை அப்படின்னு சொல்லி படித்தவங்க, படிக்காதவங்க, பெரியவங்க, சின்னவங்க, குட்டி பிள்ளைக, அண்ணன், தம்பி, அக்கா அப்படின்னு நிறைய பேர் பல குடும்பங்கள் அந்த ஊரில் வசித்து வந்துக்கிட்டு இருந்தாங்கங்க. அப்போ என்ன ஆச்சு ஒரு நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மழை காலத்தில் பெரிய மழைங்க. அப்படியே ஒரு வாரம் விடாமல் மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குங்க. மழை ஒரு வாரம் விடாமல் மழை பெஞ்சிக்கிட்டே இருந்ததுனால அந்த ஊர் ஃபுல்லாக தண்ணி வந்துருச்சுங்க. தண்ணி வந்து என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லார் வீட்டில் இருந்த பொருட்களையுமே அந்த தண்ணியில் மழை வெள்ளத்தில் அடிச்சுட்டு போயிடுச்சுங்க. அவங்களும் அவங்கள்ட்ட என்ன இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க போட்டிருந்த உடை மட்டும்தாங்க இருந்தது. அப்போ பெரிய பெரிய பணக்காரங்கெல்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களும் ஒரே நாளில் அந்த மழை வெள்ளம் வந்ததுனால ஏழையாக ஆயிட்டாங்கங்க. அதில் ஒரு குடும்பம் தாங்க இங்கே இருக்கிற குடும்பம். ஒரு அப்பா, ஒரு பையன். இவங்க பெரிய பணக்கார குடும்பங்க. இந்த மழை பெஞ்சதுனால இவங்க குடும்பத்தில் இருந்த பணம் காசு எல்லாமே தண்ணியில் அடிச்சிட்டு போயிடுச்சுங்க. தண்ணியில் போனதுனால இவங்களுக்கு இருக்க கூட இடம் இல்லாமல், வீடும் இல்லாமல் ரோட்டில் வந்து உட்கார ஆரம்பிச்சிட்டாங்கங்க. ஒன்றுமே இல்லை அவங்கள்ட்ட, கையில் காசு ஒன்றுமே இல்லை, சாப்பிடவும் எதுவுமே இல்லை. பாருங்களேன், ஒரு பெரிய பணக்காரருடைய நிலைமை என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பாருங்களேன். ஒரு மழை பெய்ததுனால அவர் அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு கூட காசு இல்லாமல் ஒரு ஏழையாக ஆயிட்டார். இப்போ பாருங்க, அந்த ஊரில் பெரும் வெள்ளம், மக்கள் தங்கள் உடைமைகளை இழந்து வாடினர். உடைமைகள் அப்படின்னா தங்களுடைய அத்தியாவசிய தேவைகள், வீடு, சாப்பாடு, பணம், காசு, நம்ம போட்டுக்கிற துணிமணிகள், இப்படி எதுவுமே இல்லாமல் எல்லாத்தையுமே இழந்துட்டாங்களாம் அந்த ஊரில் இருந்தவங்க. அப்புறம் பாருங்க, மிக பெரும் செல்வந்தர் ஒருவர் எல்லா சொத்துக்களையும் இழந்து விட்டார். மிகப்பெரிய செல்வந்தர்னா இவர் தான். இவர் ஒரு பெரிய பணக்காரர். இவர் அந்த மழை வெள்ளத்தில் எல்லா சொத்தையும் இழந்துட்டார்.
என்ன செய்வது என்று கலங்கினார். அடுத்து நம்ம என்ன செய்ய போகிறோம்? நம்மள்ட்ட காசு பணமும் இல்லை, சொத்து சுகமும் இல்லையே, நம்ம என்னதான் பண்ண போகிறோம், நம்ம பிள்ளைகளெல்லாம் எப்படி காப்பாற்ற போகிறோம் அப்படின்னு ரொம்ப கவலைப்படுறாருங்க இந்த பெரிய மனுஷர். அப்படி பார்த்தீங்கன்னா தன் மகனிடம், இந்த பையன்கிட்ட அவங்க அப்பா என்ன சொல்கிறாரு, இவர் தான் பெரிய பணக்காரர், ஆனால் இப்போ அவர்கிட்ட ஒன்றுமே இல்லை. அவர் என்ன சொல்கிறாருன்னா, எவ்வளவு சொத்துக்களை சேர்த்து வைத்திருந்தேன், அவையெல்லாம் இன்று நம்மை விட்டு போய்விட்டதே, இனி எப்படி வாழ்வது, எல்லாம் இழந்து விட்டேன், எனக்கு வாழவே பிடிக்கவில்லை அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாரு, பையன்கிட்ட சொல்லி அப்பா அந்த பெரிய பணக்காரர் ரொம்ப கவலைப்படுறாருங்க. சரியா? உடனே அந்த பையன் சொல்கிறான் பாருங்க, அப்பா அப்பா வருத்தப்படாதீங்க, நீங்கள் சேர்த்து வைத்த செல்வங்களில் சிறந்த செல்வம் எனக்கு நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க, கொடுத்த ஒரு செல்வம் என்கிட்ட இருக்கு. அந்த செல்வம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் கல்வி. சரிங்களா? அது இந்த வெள்ளத்தில் அழியவில்லை, கல்வியை எதனாலும் அழிக்க இயலாது. இந்த கல்வியை கொண்டே இழந்த செல்வங்களை நாம் மீட்கலாம், நீங்கள் கவலைப்படாதீங்கப்பா அப்படின்னு இந்த பையன் அவங்க அப்பாவுக்கு ஆறுதல் சொல்கிறாரு. அவங்க அப்பா பாருங்க, சொத்தெல்லாம் போயிடுச்சேன்னு தன் மகன்கிட்ட ரொம்ப கவலைப்படுறாரு. அதற்கு இந்த பையன் சொல்கிறான், அப்பா கவலைப்படாதீங்க, எல்லா சொத்து போனாலும் போகட்டும், என்கிட்ட நீங்கள் கொடுத்த கல்வின்ற ஒரு சொத்து இருக்குது, அந்த சொத்தை வச்சு நம்ம இழந்ததை அனைத்தையும் பெற்றலாம், இழந்த அனைத்தையுமே நம்ம சேர்த்துக்கலாம், நீங்கள் கவலைப்படாதீங்கப்பா அப்படின்னு சொல்லி அவங்க அப்பாவை ஆறுதல் படுத்துறாரு. சரிங்களா? இந்த பையனுக்கு எவ்வளோ ஒரு தன்னம்பிக்கை பாருங்க. இதுதாங்க கல்வி. கல்வி யாராலையுமே நம்மள்ட்ட இருந்து என்ன பண்ண முடியாது, எடுக்க முடியாது. நம்மளுடைய ஒரே செல்வம் கல்வி தான். அந்த கல்வியை எந்த அளவுக்கு நம்ம சேர்த்து வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வாழ்க்கையில ஒரு பெரும் என்ன கிடைக்கும், புகழ், பேரு, புகழ், பதவி எல்லாமே கிடைக்கும் நமக்கு அந்த கல்வி மட்டும் இருந்துச்சுன்னா. சரிங்களா? நீங்கள் எல்லாரும் நல்லா படிச்சிருங்க. சரி, யாராவது ஒருத்தங்க இப்படி வருத்தப்பட்டு பேசுனாங்கன்னா நம்ம என்ன பண்ணணும், அவங்களுக்கு எப்போதுமே நல்ல நம்பிக்கை கொடுக்கணும். கவலைப்படாதீங்க, நீங்கள் நல்லா வந்துடுவீங்க, நீங்கள் நல்லா வந்துடுவீங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க, நாங்கள்லாம் உங்கள் கூட துணைக்கு இருக்கோம், நம்ம எல்லாரும் சேர்ந்து அந்த வேலையை செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஒருத்தருக்கு என்ன பண்ணணும், நம்ம தன்னம்பிக்கை கொடுக்கணும். இப்போ இந்த கல்வியே நமது செல்வம் அப்படின்ற இந்த கதையை கேட்டிங்களா? இங்கே பாருங்க, அதற்கு என்ன குறள் கொடுத்துருக்காங்க அப்படின்னா கீழே பாருங்க, கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற யவை அப்படின்னு சொல்லி இந்த குறள் கொடுத்துருக்குறாங்க. கல்வி தான் ஒருத்தங்களுக்கு எல்லாமே. கல்வி மட்டும் இருந்துச்சுன்னா இந்த உலகையே நம்ம விலைக்கு வாங்கிடலாங்க. இந்த கதை உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருந்துச்சா? ரொம்ப பிடிச்சிருந்துச்சா? சரி வாங்க இப்போ அடுத்த பக்கம் போகலாம். சரிங்களா? போகலாமா? பாருங்களேன், அடுத்த பக்கம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பக்கம் பாருங்க. பயிற்சி கொடுத்துருக்குறாங்க பாருங்க. பயிற்சியில் ஒருத்தல் இச்சொல்லின் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஒருத்தல் அப்படின்னா தண்டித்தல். சரிங்களா? தண்டித்தல். தன்னையும் என்ற நன்னயம் என்ற சொல்லின் பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. நன்னயம் என்ற சொல்லின் பொருள் என்ன அப்படின்னா என்ன செய்யறது? முன்னாடி கொடுத்துருப்பாங்க பாருங்க. நாணுதல். நன்னயம்னா என்ன? நாணுதல். துன்பம் இச்சொல்லின் எதிர்ச்சொல் என்ன? இது உங்க எல்லாருக்குமே தெரியும். துன்பம்னா இன்பம். இப்போ ஒருத்தல்னா தண்டித்தல், நன்னயம்னா நாணுதல், துன்பம்னா இன்பம். எதிர்ச்சொல், துன்பத்தோட எதிர்ச்சொல் இன்பம். ஒருவருடைய நிறைந்த செல்வம் பணம், வீடு, கல்வி, ஆபரணம் கொடுத்துருக்குறாங்க. நம்ம கல்வி எழுதணும். சரிங்களா? அடுத்தது பாருங்க, குறட்பாவுக்கு பொருத்தமான தொடரை எடுத்து எழுதுகன்னு கொடுத்துருக்குறாங்க. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற எவை அப்படின்னா கல்வியே அழியாத செல்வம்னு எடுத்து எழுதிருங்க. இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர்னால நன்னயம் செய்துவிடல். அதுக்கு தீமை செய்தவருக்கு நம்ம என்ன செய்யணும்? நன்மை செய்யணும். சரி வாங்க இப்போ இந்த பக்கம் பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா வந்த பாதையில் படித்து மகிழ்வோம்ல பறக்கும் பட்டம், பறக்கும் பட்டம் பட்டம் விட்ட பாப்பா, பறக்கும் பட்டம் பட்டம் விட்ட பாப்பா, பாப்பா வளர்த்த ஆடு. பறந்த பட்டம் பட்டமிட்ட பாப்பா, பாப்பா வளர்த்த ஆடு, ஆடு கண்ட மரம். பறக்கும் பட்டம் பட்டமிட்ட பாப்பா, பாப்பா வளர்த்த ஆடு, ஆடு கண்ட மரம், மரம் தந்த பழம். இந்த மாதிரி நீங்களும் கண்டுபிடிங்க, நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள் வீட்டில் இருக்கப்ப. அடுத்தது பாருங்க, கண்டுபிடித்து எழுதுவோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க பார்த்தீங்களா? அதில் பார்த்தீங்கன்னா முதல் ஒன் பாருங்க, பெயரில் மரம் உள்ள பறவை மரம் கொத்தி எழுதிருங்க. அடுத்தது இரண்டாவது, பொங்கும் உணவு பொங்கல். மூன்றாவது, பெயரில் மை உள்ள தானியம் கோதுமை. நான்காவது, பெயரில் கை உள்ள பூ மல்லிகை.
பிடிச்சிருந்ததா இன்றைய வகுப்பு? உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருந்ததா? சரி, நாளைய வகுப்பில் நம்ம மீண்டும் சந்திக்கலாம். இந்த பதிவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வையகம். நன்றி குட்டீஸ், வணக்கம்.